ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to புதுமை சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடக்கூடிய பேனாவோட மூடியை வச்சு சூப்பரான ஒரு எட்டு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது போல் ஒரு கார்ட்போர்டு வந்து இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கார்ட்போர்டு வந்து கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கார்ட்போர்டில் வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிக்க போகிறோம். என்கிட்ட பெயிண்ட் இருக்கிறதுனால நான் பெயிண்ட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட பெயிண்டெலாம் இல்லைன்னா நீங்கள் கலர் பேப்பர் கூட போட்டு ஒட்டிக்கலாம். நான் இன்றைக்கி ஒயிட் கலர் பெயிண்ட் வந்து பண்ணிக்கிறேன். பெயிண்ட் பண்ணி முடித்தோன்னே இது நல்லா வந்து காய விட்டுருங்க. இது காஞ்சதுக்கப்புறம் இது ஓரங்களில் வந்து கலர் டேப் போட்டு அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். அடுத்து ஒரு பேனா மூடி வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா வளைச்சி விட்டுக்கணும். நான் வீடியோவில் எப்படி காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி நல்லா வந்து வளைச்சி விட்டிங்கன்னா அது வந்து நம்ம வளைக்கிற ஷேப்லேயே வந்து அப்படியே வந்து கரெக்டாக நிற்கும். இதுக்காக நீங்கள் நெருப்பில் காட்டி வளைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதை நல்லா இப்படி கீழே இழுத்து விட்டாவே போதும், கரெக்டாக வந்து அந்த ஷேப்பில் வந்து நிற்கும். இந்த மாதிரி ஒரு நாலு பேனா முடி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் நாலு பேனா முடியுமே அந்த மாதிரி வளைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கார்ட்போர்டில் வந்து ஃபெவி பாண்ட் போட்டு நான் அந்த பேனா முடியெல்லாம் வந்து ஒட்டிக்க போகிறேன். நீங்கள் ஃபெவி பாண்ட் போடுங்க, அப்படி இல்லைன்னா க்ளூகன் போடுங்க. அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். ஃபெவிக்கால்லாம் போட்டால் நிற்காது. நான் இன்றைக்கி ஃபெவி பாண்ட் போட்டு தான் ஒட்டி விட்டுக்கிறேன். நாலு முடியும் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் நாலு முடியும் வந்து ஒட்டிட்டேன். அதோட கேப்பில் வந்து நான் ஸ்டிக்கர் ஸ்மைலி ஸ்டிக்கர் வந்து ஒட்டி விட்டுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இது என்கிட்ட இருந்ததுனால ஒட்டி விட்டுருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது டெக்கரேஷன் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு கீ ஹோல்டர் வந்து ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இதுக்கு பின்னாடி வந்து டபுள் சைட் டேப் போட்டு இது மாதிரி ஒட்டி விட்டுட்டிங்கன்னா சூப்பரான கீ ஹோல்டர் வந்து நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பேனா மூடியில் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த கீ ஹோல்டர் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். டபுள் சைட் டேப்பை இது போல் கொஞ்சமாக வந்து கட் பண்ணிவிட்டு அதையுமே வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு பேனா முடியில் வந்து இப்படி ஒட்டி விட்டுக்கலாம். ஒட்டி விட்டதுக்கப்புறம் பேனா முடியை வந்து இப்படி நல்லா வந்து வளைச்சி விட்டுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து பேனா முடி வளைச்சோம் பாருங்கள், அதே போல் நல்லா வளைச்சி விட்டுட்டு இதை அப்படியே வந்து எங்கேயாவது நம்ம வீட்டில் வந்து ஒட்டி விட்டுடலாம். அப்படியே இதில் வந்து நிறைய பொருட்கள் வந்து ஹேங் பண்ணலாங்க. அதாவது நம்ம யூஸ் பண்ணுற மாஸ்க்கு, அதுக்கப்புறம் ஹெட்ஃபோன்ஸு, இதெல்லாம் கூட இதில் வந்து நம்ம மாட்டி விட்டுக்கலாம். இதை நீங்கள் உங்கள் கட்டலில் கூட நீங்கள் ஒரு ஓரமாக வந்து ஒட்டி விட்டுட்டிங்கன்னா அதில் நீங்கள் ஹெட்ஃபோன்ஸ்லாம் வந்து போட்டு விட்டுக்கலாம். அதே போல் மேலே வந்து அந்த இது இருக்கும் பாருங்கள், அதில் வந்து நம்ம பென் கூட அப்படியே வந்து உள்ளே வச்சு விட்டுக்கலாம். அடுத்து அந்த மூடியோட ஹோலில் சின்னதாக இது போல் ஒரு ஃப்ளவர் கூட அப்படியே உள்ளே வந்து சொருகி விட்டுடலாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்கும்.
இந்த மாதிரி நிறைய யூஸ்க்கு வந்து நம்ம இந்த பேனா முடி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து மந்த்லி காலண்டர் வச்சுருப்போம். அந்த காலண்டர் பார்த்திங்கன்னா ஃபேன் காற்றுல வந்து பறந்து பறந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பறக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த காலண்டரோட ரெண்டு சைட்லேயுமே வந்து ஒரு பேனாவோட மூடியை வந்து இப்படி சொருகி விட்டுட்டிங்கன்னா அழகாக வந்து அது பறக்காமல் அப்படியே வந்து இருக்குங்க. அடுத்து நம்ம வாங்குகிற மளிகை ஜாமான் வந்து ஏதாவது ஒரு பாக்கெட் வந்து பிரிச்சுட்டு அந்த பாக்கெட் வந்து ஓப்பன் பண்ணதை அதை அப்படியே வந்து ரப்பர் பேண்ட் போட்டோ இல்லை வேறு ஏதாவது போட்டோ வந்து சுற்றி வைப்போம். அப்படி நம்மக்கிட்ட ரப்பர் பேண்ட் வேறு எதுவுமே வந்து இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த பேனா முடியை வந்து அந்த பாக்கெட் வந்து நல்லா சுருட்டி விட்டுட்டு ரெண்டு பேனா முடியும் இது போல் நல்லா மாட்டி விட்டுட்டிங்கன்னா ஸ்டிப்பாக வந்து நின்றுக்குங்க. அதாவது நம்மளுக்கு ரப்பர் பேண்ட் போட்ட மாதிரியே நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அடுத்து கில்டர் ஷீட்டில் வந்து இது போல் பானை ஷேப்பில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு மேலே வந்து அந்த தோரணம் மாதிரி வந்து நான் சின்ன சின்ன பீஸ் வந்து கட் பண்ணி அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். அதாவது நம்மளுக்கு பொங்கல் பானையெல்லாம் வந்து வைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி ஷேப்பில் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த பானை ஷேப்பில் தான் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பட்டர்ஃப்ளை ஹோம் உங்களுக்கு எது வந்து பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் கில்டர் ஷீட்டில் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு பானை ஷேப்லையும் அதுக்கப்புறம் ஹார்ட் ஷேப்பில் ரெண்டு ஷேப்லையும் வந்து நான் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு பேனா மூடி வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணதை வந்து அப்படியே ஒட்டி விட்டுக்கலாம். இப்படி நல்லா ஒட்டி விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து நல்லா பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து அது வந்து ஒட்டிக்கும். இதே போல் ரெண்டுலேயும் வந்து பேனா முடியை வந்து ஒட்டி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேனா முடியோட பின் சைடு வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விட்டுருங்க. இப்போ இதை வந்து நம்ம வீட்டோட டோரில் வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டோம்னா அந்த பேனா மூடியோட ஹோல் வந்து இருக்கும் பாருங்கள், அது உள்ளே வந்து நம்ம பத்தி வந்து கொளுத்தி வச்சுக்கலாங்க. பத்தி ஸ்டாண்டாக வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பத்தி வந்து கொளுத்தி வச்சுருக்கேன். ஆனால் வந்து டோரில் வந்து டச் ஆகாது. ஏன்னா அந்த பேனா மூடி வந்து ஹோல் உள்ளே வந்து தான் நம்ம வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சம் கூட வந்து நம்ம டோரில் வந்து டச் ஆகாது. இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பத்தி ஹோல்டர் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணி இது போல் ஒட்டி விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க பத்திலாம் கொளுத்தி வைக்கிறதுக்கு. நான் இப்போ ஹால் டோர்லேயும் அதுக்கப்புறம் ரூம் டோர்லேயும் வந்து ரெண்டு டோர்லேயும் வந்து நான் மாட்டி வச்சுருக்கேன். இந்த பத்தி ஸ்டாண்ட் வந்து எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இந்த பேனா முடியை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா புக் மார்க்காக வந்து இது யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பேனா முடியை வந்து சொருகி விட்டுட்டிங்கன்னா நம்ம அடுத்த நெக்ஸ்ட் டைம் எடுக்கும்போது கரெக்டாக வந்து எடுத்துக்கலாம். அதே போல் இன்னொன்று வந்து நம்ம புக்கெலாம் வந்து நோட்லாம் பசங்க வந்து ஹோம்ஒர்க் எழுதுகிறப்ப ஒரு பக்கம் பேஜ் மட்டும் பறந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பறக்காமல் இருக்கிறதுக்கும் நீங்கள் இந்த பேனா முடியை வந்து ஓரமாக வந்து மாட்டி விட்டுட்டிங்கன்னா அது வந்து பறக்காது. நீங்கள் எந்த பேஜில் எழுதணுமோ அந்த பேஜை விட்டுட்டு அடுத்த பேஜ் பறக்கிற பேஜில் வந்து இது மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம துணியெல்லாம் வந்து காய போடுற நேரத்தில் சில சமயம் வந்து கிளிப்பு வந்து இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் இந்த பேனா மூடியை வந்து கிளிப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம சொருகி விட்டோம்னா கிளிப் வந்து எப்படி ஸ்ட்ராங்காக இருக்குமோ அதே போல் இந்த பேனா முடியும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி உங்கள்கிட்ட நிறைய பேனா முடி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கிளிப் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி, பேனா முடியெல்லாம் வந்து ரீயூஸ் பண்ணிட்டீங்க, பேனாவெல்லாம் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு நினைப்பீங்க. அந்த பேனாவை வச்சு நிறைய டிப்ஸ் வந்து இருக்குங்க. அதை நான் அடுத்து வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இந்த இந்த இதிலே வந்து அப்லோட் பண்ணோம்னா ரொம்ப லென்த்தாக போயிடும், அதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.